அன்புள்ளம் கொண்ட Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் வந்து சுக்கிரனை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். சுக்கிரன் அப்படின்றவர் வந்து ஒரு அட்ராக்ஷன் பவர். அவங்க பார்க்கவே வசீகரமாக இருப்பாங்க. சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்களோட அந்த லக்னத்திலேயோ இல்லை சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்கள பார்த்தோம்னா அவங்க அவங்க வந்து அட்ராக்டிவாக இருப்பாங்க, பார்க்கவே அட்ராக்டிவாக இருப்பாங்க. மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. பேச்சிலையும் நடவடிக்கையிலையும் கவர்ச்சி இருக்கும். இந்த சுக்கிரன் தான் நமக்கு வந்து வாழ்க்கை, ஆடம்பரம், லக்ஸரிஸ், ஆடம்பரத்துக்கு, கேளிக்கைகளுக்கு, அது மாதிரி வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து முக்கியமாக இருக்காங்க. ஆனால் இந்த சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறதுன்றது ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து பெயர்ச்சி ஆகிடும். ஒவ்வொரு ராசிலையும் இருந்துகிட்டே வரும். உங்கள் ராசிக்கு இது எத்தனாவது வீட்டில் இருக்கோ அந்த இருபத்தி அஞ்சு நாட்களுக்கு அதனால உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நம்ம பொதுவாக வந்து இந்த பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே வருஷ கிரகங்கள் குரு, சனி பகவான், ராகு, கேது இதுகளை அனுசரித்து தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக பலன்களுக்கு வந்து அது தரும். இருந்த போலும் ஒவ்வொரு மாற்றங்களில் ஒவ்வொரு அந்த வருஷம் ஃபுல்லாகவும் ஒரே மாதிரியா இருக்குது, அப்பப்போ கொஞ்சம் கூட குறையிறது இல்லையா? அப்போ வந்து இந்த சுக்கிரன் வந்து அதுக்கு மிக சூரியன் சுக்கிரன்லாம் அதுக்கு மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு. சூரியனுக்கு உள்ளதுதான் நம்ம மாத பலன்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த சுக்கிரன் வந்து எந்த மாதிரியான, ஏன்னா வந்து வா பேங்க்குக்கு அதான் காரணம், மணி டிரான்சாக்ஷனுக்கு காரணம், வீட்டுக்கு காரணம், வீடு வாகனங்களுக்கு காரணம், நமக்கு கேளிக்கைகளுக்கு காரணம், லக்ஸூரியஸ் லைஃபுக்கு காரணம், அழகுக்கு காரணம், மற்றவங்களை பேச்சால் ஈர்க்கிறதுக்கு காரணம், இது மாதிரி பல விஷயங்களுக்கு, கல்யாணத்துக்கு காரணம், குழந்தை பிறக்கிறதுக்கு காரணம், கலத்திரக்காரகன்னு பேரு. கலத்திரம் அமைஞ்சாதானே குழந்தை பிறக்க முடியும். அதனால அதுக்கு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் வந்து நம்ம காரணம். பெண்களால் ஏற்படக்கூடிய இடைஞ்சல்களுக்கும் சுக்கிரனே காரணம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இது காரணகர்த்தாவா இருக்கும் பொழுது இது ஒவ்வொரு பயிற்சியிலையும் நமக்கு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கறது தான். இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சிம்ம ராசியை பொறுத்தளவு உங்க எல்லாருக்கும் தெரியும், அது சூரியனுடைய ராசி. அந்த ராசியில வந்து மகம், பூரம், உத்திரம், ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. மகம்ன்றது கேதுவோட நட்சத்திரம், பூரம்ன்றது சுக்கிரனோட நட்சத்திரம், உத்திராடம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரம்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ இந்த ராசியில இது வரைக்கும் இருந்த சுக்கிர பகவான், நீங்க மற்றவங்களை கவர்றதுக்கு காரணமா இருந்த சுக்கிர பகவான் பகவான் எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு வந்து சக்சஸ் தரக்கூடிய விஷயத்துல இருந்த சுக்கிர பகவான். ஏன்னா இவர் வந்து உங்களுக்கு மூணாவது வீட்டுக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி.
லாபஸ்தானத்துக்கும் அதிபதி, சாரி தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி, மூணாவது வீட்டுக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி. தொழிலில் இருந்த குழப்பமான சூழ்நிலைகள், வேலையில இருந்த குழப்பமான சூழ்நிலைகள் இதெல்லாம் விலகி இப்போ வந்து உங்களுக்கு நன்மையை அருளக்கூடிய இடத்துக்கு அவர் போறார். ரெண்டாம் இடத்துக்கு போறார். முக்கியமாக வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்து நீச்சமடைகிறார், ஆனா புதன் வந்து உச்சமடைகிறார். இப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு புதன் பன்னிரெண்டாம் இடத்துலையும் சுக்கிரன் வந்து அதை ஆரம்பிக்கும் போது இந்த இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல புதன் வந்து உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் உங்க ராசி அதிபதி உங்க ராசியிலையும் சுக்கிரன் வந்து உங்க ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். ஆனா இவர் பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு இவர் இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அன்னைக்கு செவ்வாய் வந்து அன்னைக்கு காலமுறையே இவர் வந்து சுக்கிரன் வந்து ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை காலம்பரை பதினொன்றரைக்கு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அன்னைக்கே காலம்பரை ஏழு முப்பத்தி ஏழுக்கு செவ்வாய் வந்து உங்களுக்கு ரொம்ப லக்கா இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், குரு வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கிறார். ஏற்கனவே தொழிலில் வந்து மாற்றங்கள் ஏற்படுமா, மாற்றங்கள் கிடைக்குமா, இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்லை கம்பெனி மாறிடலாமா, இந்த மாதிரி பல தொழில் ரீதியாக வந்து நமக்கு பல குழப்பங்களை கொடுத்துட்டு இருக்காரு குரு. ஏற்கனவே அங்கிருந்து குரு கூட செவ்வாயும் இருந்தார். இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கார். புரட்டாசி மூணாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க போறார். இப்ப இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ உங்களுக்கு ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார். அதனாலேயே நீங்க உடல்நிலை கோளாறுகள், அடிக்கடி வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், இல்லை முதுகு வலி, இது மாதிரி அவங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி சின்னவங்களா இருந்தா ஏதானும் விபத்துக்கள், சின்ன சின்ன காயங்கள், நடுத்தர வயசுல இருந்தா வயிற்று வலி, வயிற்று அஜீரண கோளாறு, இது மாதிரி கொஞ்சம் வயசானவங்களா இருந்தாங்கன்னா ஸ்கின் ட்ரபிள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நம்ம கேதுனால ஆல்ரெடி நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பார்வை இருக்கு. சனி பகவானாலேயும் நம்ம பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது மட்டும் தொழில் ரீதியா சனி பார்வை இருக்கிறதுனால என்ன ஆகும்னா டயர்ட்னஸ், அடிக்கடி டயர்ட்னஸ் வரும், வேலை பளு கூடும். இதெல்லாம் எஃபெக்டிவாக நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருந்தோம், உற்சாகமாக பார்த்துன்னு வந்துட்டோம். ஏன்னா சுக்கிரன் வந்து நம்ம இதில் இருந்தார், எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு சுறுசுறுப்பாக போய் எல்லாத்தையும் கவரக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தோம். வேலைகள்லாம் கடற்கடன்னு நடந்துகிட்டே இருந்தது. ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் தொழில் ஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகம் அப்படின்னு நடந்துட்டு இருந்தது. வேலையில மாற்றம் வரலாமா அப்படின்னா மாறலாம் வேணாம், மாறலாம் வேணாம் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தது. இல்லை செவ்வாய் வந்து அதுலேருந்து லாபஸ்தானத்துக்கு வந்துடுது. ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துலயே உங்களுக்கு நல்ல லாபங்கள், இருக்கிற இடத்துலயே உங்களுக்கு நல்ல உயர்வுகள் இதெல்லாம் கிடைக்க போகிறது. சுக்கிரன் வாக்குஸ்தானத்தில் வர்றதுனால அவர் நீசமாக இருந்தால் கூட அந்த நீசமானாலும் அந்த புதன் வந்து பகை வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் பேசும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்களால் உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும், பெண்களால் உங்களுக்கு இடைஞ்சல்கள் வரும். உங்களுக்கு வந்து யாருக்கான ஒரு சில பேருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தால் அது வந்து பிரச்சனையை கொடுக்கும். இதெல்லாம் வந்து இப்போ கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வீடு யாரானு கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா வீடு கட்டுறதுல தடங்கல்கள் வரும், ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு சில பேர் வாகனம் வாங்கியிருந்தா வாகனம் ரிப்பேர் ஆகும், வாகனத்தில் பிரச்சனை வரும், வாகனத்தில் போகும்போது வரும்போது ஜாக்கிரதையாக போகணும். இதனால பிரச்சனைகள் வரும். பொதுவாக வந்து நீங்கள் பேச்சை வந்து ஜென்ரலாக சிம்மராசிக்காரங்க வந்து டக்கு டக்குன்னு பேசிடுவோம், இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுவோம், ஒரு விஷயத்த பேசுறது தகுந்த மாதிரி பேசுவோம். ஆனால் இப்போ வந்து சுக்கிரன் ரெண்டாவது இடத்துல இருக்கும்போது நீங்கள் ஜாலியாக பேசுறது கூட மற்றவங்களை ஹர்ட் பண்ணிடும். அதனால ஜாக்கிரதையாக நீங்கள் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசணும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் உங்களுக்கு எந்த இடத்துக்கு அதிபதி ஆகிறார்னா மூணாம் இடம் குழப்பஸ்தானத்துக்கு அதிபதி ஆகிறார். ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு, குடும்பம், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குழப்பங்கள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஒரு சில பேருக்கு உத்தியோகத்துல வந்து நல்ல உயர்வுகள், உத்தியோகத்துல அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதெல்லாம் நடக்கும். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கார். அவர் வந்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ரெண்டாம் இடம்ன்றது எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து நம்ம கலந்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அதுதான் வந்து பணபரம், தனஸ்தானம்னு சொல்லுவாங்க. குடும்பஸ்தானமும் அதான், குடும்பத்தை பத்தியும் குறிப்பிடும். அது மாதிரி வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க, வாக்கு நம்ம பேசுறது இதையும் குறிப்பிடும். ஸோ இந்த மூணு விஷயத்துலையும் நம்ம சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா குழப்பங்கள் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு அதிபதியா இருக்காரு. இவர் வந்து முதல்ல வந்து இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி வரைக்கும் உத்தர நட்சத்திரத்துல சூரியனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். ஆனால் மூணு ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு நல்ல உயர்வுகள் கிடைக்கும், உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். மூணு ஒன்பதுக்கு மேல பதினாலு ஒன்பது வரைக்கும் ஒரு சில மனசங்கடமான காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏன்னா அப்போ வந்து அவர் ஹஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரத்துல பயண பயணிக்கிறார். சந்திரன் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஒரு சில பேர் வந்து புதுசா இடம் நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அது சம்பந்தமான டாக்குமெண்ட் சைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது கொஞ்சம் பிரச்சனையாகி அது உங்களுக்கு சரியாகும். அதுக்கு அடுத்து வந்து அவர் செவ்வாயோட நட்சத்திரத்துல சித்திரை நட்சத்திரத்துல வர்றார். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டத்துல இடம் நிலம் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதெல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கணும். பொதுவா இந்த சிம்ம ராசின்றது அந்த ராசிக்கு அதிபதி சூரியன்றதுனால இந்த ராசிக்காரங்க சிவபெருமானை வணங்குறத வந்து வழக்கமாக வச்சுக்கிறது நல்லது. அதுவும் பிரதோஷத்தன்னைக்கெல்லாம் நீங்கள் சிவபெருமானை வணங்குனீங்கனால உங்களுக்கு நல்ல உயர்வுகள் வாழ்க்கையில கிடைக்கும். உங்களுக்கு பல காலமாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் பல சிக்கல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து, பொதுவாக வந்து சிம்ம ராசியில திருமணத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுறதை பார்க்குறோம். வேலையிலையும் ஒரு செட்டில் ஆகிறதுக்கு முன்னால் பயங்கர முயற்சியாகி செட்டில் ஆகிறதையும் பார்க்குறோம். இது ரெண்டுக்குமே வேலையில செட்டில் ஆகிறதுக்கு சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப பெரும்பங்கு வகிக்கிறார். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வேலையில நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கு, வேலை நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இது நல்ல பீரியடாக இருக்கும். இந்த பீரியடில் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சுக்கிரன் வேற உங்களுக்கு மூணாவது இடத்துக்கு தன்னோட வீட்டுக்கு ஆட்சியாக போக போகிறார். அப்போ தைரிய வீரிய ஸ்தானம்னு அந்த ஸ்தானத்துக்கு பேர். அந்த இடத்துக்கு போகும்போது அந்த குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் வருது அடுத்த மாசத்துல. அதனால வந்து நீங்கள் சிவபெருமானை வணங்கிக்கோங்க. முடிஞ்சா ஒவ்வொரு சோமவாரமும் திங்கக்கிழமையும் சோமவாரமும் திங்கக்கிழமை தான் திங்கக்கிழமையும் நீங்கள் சிவபெருமானை வணங்குறது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல பலன்களை உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகா நட்சத்திரங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் அது மாதிரியான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பூர நட்சத்திரத்துக்கு வேலை, பணங்காசு இதுல வந்து உயர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்திர நட்சத்திரத்துக்கு அவங்களுடைய லைஃப்ல வந்து இப்போ அரசாங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணாங்கன்னா அது மாதிரியெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த உத்திர நட்சத்திரத்துல தான் இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பயணிக்கிறார். அதனால அந்த காலகட்டத்தில் வந்து உங்க நல்லா பணங்காசு சம்பந்தமான விஷயங்களும் உங்களுக்கு நல்லா உயர்வாக வரும். உங்களுக்கு மதிப்பு மரியாதைகளை பெண்கள்கிட்ட பழகும்போது ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது உத்திர நட்சத்திரக்காரங்க. இது மாதிரி வந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த இருபத்தி நாலு நாள் இருபத்தஞ்சு நாள் உங்களை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இந்த காலகட்டத்தை நம்ம தாண்டிடலாம். எது இருந்தாலும் வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு. வீடு, குடும்பம், மனைவி, குழந்தைகள், வேலை, அதே மாதிரி வெளி தொடர்புகள், இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்று நடந்துகிட்டே வரும். அதில் சுக்கரனால இந்த இந்த மாசத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள், வீடு வேலைகள் ஏதாச்சும் நடந்துட்டு இருந்ததுன்னா அதை வந்து ஒரு சில பேர் தள்ளி போடலாம். உடம்பு முடியாமல் இருந்ததுன்னா உடனே டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு சரி பண்ணிக்கலாம். சக்கரை வியாதி இருக்கிறவங்க அதுக்கு உண்டான மருத்துவத்தை இல்லை எக்ஸசைஸை அவங்க வந்து ரெகுலராக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்க இப்போ அந்த வேலைக்கு நம்ம எப்படி போகணும் அப்படின்றத பிளான் பண்ணிக்கலாம். அடுத்த இது பண்ணும்போது வேலையில் வந்து உங்களுக்கு நல்ல உயர்வுகள் ஏற்படும். இப்பயே நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க, இந்த காலகட்டத்தில் அது இப்படி தான் போகணுன்றதை நீங்கள் தீர்மானம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வரப்போகிறது. அதனால் இந்த சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி மிக நல்ல முறையில் இருந்து எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றி தரணும்னு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.